எங்களுடைய பிரதேசத்திலே பாசிக்குடா என்று சொல்கிற ஒரு பிரதானமான ஒரு சுற்றுலா தலம் இருக்கிறது. இலங்கையினுடைய நாலாபாகத்தில் இருந்தும் அங்கு மக்கள் வருவார்கள். எல்லா இனத்தைச் சேர்ந்தவர்களும் வருவார்கள். சில நேரங்களில் எங்களுடைய ஈமானிய சகோதரிகள், கலிமா சொன்னவர்கள், அல்லாஹுவையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர்கள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அந்நிய ஆண்கள் கூடியிருக்கிற, மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் கூடியிருக்கிற ஒரு சபையில் அவர்கள் அணிந்திருக்கிற ஆடைகளோடு போய் அந்த கடற்கரைக்குள் இறங்கி, கடலுக்குள் இறங்கி நனைந்து விட்டு குளித்து விட்டு அப்படியே வெளியேறி வருவார்கள். அவர்களை கூட்டி போபவர்கள் யார் என்று பார்த்தால் ஒன்று தந்தையாக இருப்பான், அல்லது கணவனாக இருப்பான், அல்லது சகோதரனாக இருப்பான். மிக அருவருக்கத்தக்க இந்த நிலையை காணுகிற பொழுது ஈமானிய சமூகத்தின் இந்த மார்க்கத்தினுடைய பற்றும் இந்த மார்க்கம் சொல்லி இருக்கிற ஒழுங்கும் எந்த அளவு தூரம் உள்ளத்தில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு மனோநிலையை அன்புக்குரிய சகோதரிகளை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா இல்லையா? அத்தனை ஆண்களும் பார்த்து கொண்டிருக்க அணிந்திருக்கிற ஆடையோடு போய் தண்ணீருக்குள் இறங்கிவிட்டு அப்படியே எழுந்து வருகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருக்கிற அந்த காட்சியை யதார்த்தமாக படம் பிடித்து காட்டுகிற அந்த நிலையை பார்க்கிற பொழுது தன்னுடைய மகளை நரகத்தில் தள்ளுகிற, தன்னுடைய மனைவியை நரகத்தில் தள்ளுகிற, தன்னுடைய பிள்ளையை நரகத்தில் தள்ளுகிற அந்த செயற்பாட்டை பகிரங்கமாக வெட்கமில்லாமல் ஒரு கணவனும் ஒரு தந்தையும் ஒரு தாயும் அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அன்புக்குரிய ஈமானிய சகோதரிகளே, எங்களுடைய மனோநிலை எந்த அளவு தூரம் மாறிப்போயிருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த இந்த நிலை அடுத்தவர்களை அதிகமாக ஈர்க்கக்கூடிய இன்றிருக்கிற சூழல் அன்புக்குரியவர்களே, மிக கடுமையாக எச்சரிக்க வேண்டிய ஒரு கட்டத்திற்கு வந்திருக்கிறோம்.